சனஸ்தா விபுலகடிதடி பத்மபத்ராயதாட்சி கம்பீராவர்தனாபி ஸ்தனபரணமிதா சுப்ரவஸ்தரோத்தரீயா லக்ஷ்மீர்திவ்யைகஜேந்திரைः மம மதகணதைः ஸ்நாபிதா கேமகும்பைः நித்யம் ஸ்தா பத்மகஸ்தா மம வசதி கிருகே சர்வமாங்கல்யயுக்தா ஸ்ரீவித்யாம் சிவபாமபாகநிலையாம் ஸ்ரீங்கார மந்திரோஜ்வலாம் ஸ்ரீசக்ராங்கித பிந்து மத்தியவசதீம் ஸ்ரீமத் சபாநாயகீம் ஸ்ரீமத் சண்முக விக்னராஜ ஜனனீம் ஸ்ரீமத் ஜெகன்மோகனீம் ஜெகன்மோகனீம் மீனாட்சீம் பிரணதோஸ்மி சாந்ததமகம் காருண்யவாரான்விதிம். சிவபூமியாகிய இலங்கையிலே ஈவினை மதுரையம்பதி ஆலயத்திலே இருந்து மீனாட்சி தாயாரை போற்றி துதித்து கோமாதா எங்கள் குலமாதா என்று பசுக்களை ஆராதிக்கின்ற நிகழ்வாகிய பட்டிப்பொங்கலை சிறப்புற நடாத்தி கொண்டு அந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்ற அனைவருக்கும் கோமாதாவினுடைய அன்னை மீனாட்சி தாயாருடைய திருவருளும் பெருங்கருணையும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, பசுக்களிலே 30 முக்கோடி தேவர்களும் உரைகின்றார்கள். பசுவினுடைய சிருங்கமத்தியாகிய கொம்பின் நடுவே பார்வதி பரமேஸ்வரர்கள் பிரதோஷ காலங்களிலும் ஏனைய காலங்களிலும் எழுந்தருளியிருக்கின்றார்கள். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதமாக 4 கால்களும் பாதங்களும், பிற்புறத்திலே மகாலட்சுமியும், இவ்வாறு கண்கள் சூரிய சந்திரர்களாகவும், இவ்வாறு ஒவ்வொரு அங்கங்களிலும் 30 முக்கோடி தேவர்களும் உறைவதனாலே சைவ சமயத்திலே கோமாதா பசுவானது எருதுவானது போற்றுதற்குரிய தெய்வமாக மிளிருகின்றது. இதனாலேயே ஆலயங்களிலே நந்தியந்தேவரை நாங்கள் ஆராதிக்கின்றோம். நந்தியம்பெருமானை போற்றி துதிப்பதினாலே எல்லா தோஷங்களும் நீங்குகின்றது. தை மாதம் உழவர் திருநாளாக அமைகின்றது. நேற்றைய தினம் தைப்பொங்கல் நிகழ்வு சூரியனுக்கு நன்றி கடன் செலுத்துகின்ற வைபவமாகவும், இன்றைய தினம் உழவர்களுக்கு பெருமை தருகின்ற அவர்களுடைய தொழில் விருத்திக்கு உதவுகின்ற பசுக்கள் எருதுக்களை ஆராதிக்கின்ற புண்ணிய நன்னாளாகவும் எல்லா இடங்களிலும் pattipongal விழா சிறப்புற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. யாழ் மாவட்டத்திலே பல ஆலயங்களில் நடைபெறுகின்றது. இப்பொழுது கூட யாழ்ப்பாணம் அன்னசத்திரத்திலே பெரிய அளவிலே கோமாதாவினுடைய விழா நடைபெறுகின்றது. அந்த விழாவிலே கலந்து கொண்டு இங்கு வருகை தருகின்றேன். அன்னை மீனாட்சி தாயாருடைய திருவருளினாலே என்னுடைய ஆசை இங்கு பசுக்களுக்கு பூஜை செய்து பசுக்களுக்கு தானம் வழங்கி எல்லா அடியவர்களுடைய பிரம்மஹத்தி தோஷமும் பிதிர் தோஷங்களும் ஆவி தோஷங்களும் என்னும் நிறைவான பேறுகளும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை பூசிக்கின்றோம். இந்த நேரத்திலே நாங்கள் சில கருத்துக்களை பகிர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பஞ்சாங்கங்களிலே எல்லாம் உழவர் திருநாளாகவும் ஒரு வயல் அல்லது விவசாய பூமியை உழுவதற்கு நாள் போடப்பட்டிருக்கின்றது, பயிர்களை நடுவதற்கு நாள் போட்டிருக்கின்றது. கீழ் நோக்கி வளருகின்ற பயிர், விளைகின்ற பயிர், மேல் நோக்கி விளைகின்ற பயிர்கள் அவற்றிற்கெல்லாம் இன்ன இன்ன நாளிலே நட வேண்டும் என்று ஒரு மரபு இருக்கின்றது, நாள்கள் போட்டிருக்கின்றது. இன்று நாங்கள் அந்த நாட்களை பார்ப்பதில்லை. கால ஓட்ட வசதியினாலே ஏதோ மிஷினுக்கு ஓய்வு கிடைக்கின்ற நேரம், எங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற நேரம் மிஷினாலே உழுகின்றோம்.
நாட்கூட பார்ப்பதில்லை. பின்பு அங்கு வயல்கள், வயல் பரப்பிலும் விவசாய பூமிகளுக்கு நடுவிலே தெய்வங்கள் இருக்கின்றது. வைரவர், அம்பாள் போன்ற தெய்வங்கள் இருப்பது. அதற்கு நேர்த்திகள் செய்வதும் இல்லை, ஆராதிப்பதும் இல்லை. இதனாலே காலம் பிழைத்து, போகம் பிழைத்து, மழை பிழைக்கின்றது. முற்காலத்திலே எல்லாம் நமது வயல் பரப்புகளிலே வயல் விதைப்பதற்கு முன்னதாக பூமி பூஜை செய்வார்கள், பசுக்களை கட்டுவார்கள், பசுக்களுக்கு பூஜை செய்வார்கள், வயல்களிலே இருக்கின்ற தெய்வங்களை ஆராதிப்பார்கள். அவ்வாறு ஆராதித்து அந்த ஆராதனையோடு வழிபாட்டோடு நல்ல நாளிலே உழுது பயிர் விதைச்சு நடுவார்கள். களை புடுங்குவது போல புடுங்குவது கூட எங்களுக்கு தெரியும். கைதடி பரப்பிலே, நாவற்குழியிலே போன்ற பிரதேசங்களிலே எல்லாம் இங்கு தோட்டத்திற்கு ஈடுபடுவதற்கு பெண்கள் வருவது போல ஏராளமான பெண்கள் வந்து களை புடுங்குவார்கள். இப்பொழுது மருந்துகள் அடிப்பதினாலே இயற்கை பிழைக்கின்றது, செயற்கை ஆகின்றது. பூச்சி புழுக்கள் உழுது நிலத்தை பண்பாடாக்கி தருவதில்லை. ஆனால் களை புடுங்குகின்ற போது, களை புடுங்குபவர்கள் மிதிக்கின்ற போது பயிர் மூச்சாக வளருகின்றது. இவ்வாறு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இன்று கூட நல்லூர் கந்தசாமி கோயிலிலே இருந்து புதிரெடுப்பதற்காக வண்டில் மாடு கட்டி மட்டுவிலுக்கு வருவார்கள். அங்கு பூஜைகள் செய்து புதிரெடுப்பார்கள். புதிரெடுத்து புண்ணியாகம் பண்ணி புதிரெடுத்து குருக்களும் எஜமானும் வந்து இதை செய்வார்கள். ஏனென்றால் மரபு போற்றப்பட வேண்டும். இன்று நாங்கள் அருவி வெட்டுவது, சூடு மிதிப்பது போன்றவற்றை எல்லாம் கைவிட்டு விடுகின்றோம். நமது தந்தையார் காலத்திலே எல்லாம் நாங்கள் நாவற்குழி தச்சந்தோப்பு பிரதேசத்திலே வயல் செய்கின்ற போது இன்று சூடு மிதிப்பு, வயல் வெட்டு என்று 2 நாளாக அங்கே இருந்து பலர் வயல் வெட்டி வைக்கல் வரும், நெல்லு மூட்டையாக வரும், அவர்களுக்கு வீட்டிலே உணவளிக்கப்படும். இந்த மரபுகள் எல்லாம் இல்லாமல் போனதினாலே இன்று காலம் பிழைத்து கஷ்டங்கள் வருகின்றது. இப்பொழுது எப்பொழுது வயல் வெட்டுகின்றோம்? மிஷினுக்கு எப்ப நேரமோ அப்பொழுது வயல் வெட்டுகின்றோம். வயலிலேயே சூடு மிதித்தால் நெல்லு காயும். இப்பொழுது காய்வதில்லை, பச்சையாக விற்கின்றோம். நெல்லு வீடுகளுக்கு வருவதில்லை, தானியலட்சுமி வீட்டிற்கு வருவதில்லை, மகாலட்சுமி வீட்டுக்கு வருவதில்லை. ஆக வயலிலேயே நெல்லை வித்து விட்டு காசை பொக்கெட்டிலே வைத்துக் கொண்டு வருகின்றோம். வழியிலே அந்த காசு பல்நிலையிலே செலவாகிவிடும். ஆனால் இந்த உண்மை மரபு, நாங்கள் பசுக்களை பேண வேண்டும், பஞ்சாங்கங்களிலே உள்ள நாளின்படி வயல் விதைக்க வேண்டும், கோயிலைக்கண்டு நடுவதென்றாலும் நட வேண்டும், வெங்காயம் நடுவதென்றாலும் நட வேண்டும். இங்கு வாழுகின்றவர்கள் பயிர்களை அந்த நல்ல புண்ணிய நாட்களிலே நடுகின்ற போது அவை நல்ல பலன்களை தருகின்றது. பசுவெல்லாம் ஜீவராசி, போற்றுதற்குரிய தெய்வம். எங்களோடு ஜீவகாருண்யம் உள்ளவர்கள் அனைவரும் இந்த பசுக்களை போற்றி வழிபாடு செய்வார்கள். எங்களுடைய தந்தையார் வீட்டிலே பசு வளர்த்தார். ஒரு நாள் பசுவை காணவில்லை. 3 நாள் அவர் உணவே அருந்தவில்லை. ஏனென்றால் அந்த உயிர் மீது, அந்த பசுவின் மீது அவ்வளவு பற்று வைத்திருந்தார்கள். இப்பொழுது அந்த காலங்கள் மாறி பசுவை கொலை செய்வது, பசுவதை செய்வது போன்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கன்று தாச்சி பசுவை கூட கொலை செய்கின்று மாமிசம் பகிர்வதை பகிர்ந்து கொள்ள, இதற்காகத்தான் இன்று யாழ்ப்பாணத்திலே பசுவதையை எதிர்த்து இன்று பெரிய ஊர்வலமும் கூட நடந்தது. அதிலே அமைச்சர் அவர்கள் கூட, ராமலிங்கம் இப்பொழுது கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற அமைச்சரும், யாழ் மாவட்ட எம்பிமார்களும், அரசியல்வாதிகளும், மதத் தலைவர்களும், பௌத்த மத குருமாரும், இந்து மத குருமார்களும், ஏனைய மதத் தலைவர்களும் பங்கு பற்றி ஆசிகள் வழங்கி சிறப்பித்தார்கள். ஜீவகாருண்யமாக நாங்கள் பசுவை பேண வேண்டும். பசுதான் 33 கோடி தெய்வர்கள் தேவர்கள் வாழுகின்ற இடம், தெய்வங்கள் வாழுகின்ற இடம். எல்லா தெய்வங்களும் இந்திரன் முதலாக அக்கினி வரையிலே யமன், நீர்தி, வருணன், வாயு, குபேரன், எல்லா தெய்வங்கள் தேவர்களும் மகாலட்சுமியும் சரஸ்வதியும் சிவனம்பாளும் மகாவிஷ்ணுவும் எல்லாருமே பசுவிலே இருக்கின்றார்கள். பசுவை கும்பிட்டால் அனைத்து தெய்வங்களை கும்பிட்டதற்கும் சமனாகும். எனவே ஈவினை மதுரையம்பதியிலே ஆட்சி செய்கின்ற மீனாட்சி தாயாரை வணங்குவது போல இன்றைய தினம் பட்டிப்பொங்கலை நிறைவு செய்து பசுக்களுக்கு தானம் வழங்கி அமுது படைத்து பசுக்களின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திப்போமாக. சர்வேஜனாக சுகினோபவந்து. எல்லோரும் இன்புற்றிருக்க பிரார்த்திப்போம். சர்வேஜனாக சுகினோபவந்து. இந்த ஒலிபரப்பை செய்கின்ற, டெலிகாஸ்ட் செய்கின்ற அனைவருக்கும், இதை பார்க்கின்றவர்களுக்கும் அந்த மீனாட்சி தாயாருடைய திருவருளும் பெருங்கருணையும் கிடைக்க பிரார்த்தனைகள். நல்லாசி.